Hello friends, welcome to Reno T N P S C channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம தமிழ் இலக்கணத்தில் அணி இலக்கணத்தை பற்றி பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு மேலே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த இந்த இலக்கணம் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். டிஎன்பிஎஸ்சிக்கு படிக்கிற ஃப்ரெண்ட்ஸ் உங்களோட யார் இருந்தாலும் அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். சரி, இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த டாபிக் என்னென்னா அணி இலக்கணம். இந்த அணி இலக்கணத்தில் ரெண்டு அணி பற்றி இதில் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட் ஒன்று வந்து என்னதுன்னா இயல்பு ந நவிற்சி அணி. இயல்பு நவிற்சி அணினா ஒரு பொருளின் இயல்பை உள்ளதுபடியே அழகுடன் கூறுவது இயல்பு நவிற்சி அணியாகும். இதனை தன்மை நவிற்சி நவிற்சி அணி என்றும் கூறுவர் அப்படின்னு சொல்லியிருக்கு. இயல்பு நவிற்சி அணிக்கு இன்னொரு பேர் என்னது? தன்மை நவிற்சி அணி. இதில் வந்து ஒரு பொருளின் இயல்பை அப்படியே சொல்கிறது தான் வந்து எனது இயல்பு நவிற்சி அணி. இப்போ இந்த எடுத்துக்காட்டு பாருங்க. தோட்டத்தில் மேய்து வெள்ளை பசு, அங்கே துள்ளி குதிக்குது கன்றுக்குட்டி, அம்மா என்குது வெள்ளை பசு, உடன் அண்டையில் ஓடுது கன்றுக்குட்டி, நாவால் நக்குது வெள்ளை பசு, பாலை நன்றாய் குடிக்குது கன்றுக்குட்டி அப்படின்ட்டு கவிமணி தேசிக விநாயகர்னு எழுதின ஒரு செய்யுள் இருக்குது, ஒரு பாடல் இருக்குது. இது வந்து நம்ம சின்ன பிள்ளைங்க இந்த இதை வந்து ரைம்ஸ் மாதிரி சொல்லிட்டு இருக்கிறத கேட்டிருப்பீங்க. இந்த செய்யுளில் என்ன அதில் என்ன நடக்குது, அந்த அந்த பசு வந்து என்ன பண்ணுது, அந்த கன்றுக்குட்டி என்ன பண்ணுது அப்படிங்கிறது இயல்பாக உள்ளது அப்படியே வந்து சொல்லியிருக்காங்க. இதுதான் இன்னும் என்னது இயல்பு நவிற்சி அணி. அதான் இப்பாடலில் கவிஞர் பசுவும் கன்றும் ஒன்றுடன் ஒன்று கொஞ்சி விளையாடுவதை இயல்பாக எடுத்து கூறியுள்ளார். இதுவே இயல்பு நவிற்சி அணி ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து உயர்வு நவிற்சி அணி. உயர்வு நவிற்சி அணினா ஒரு பொருளின் இயல்பை மிகைப்படுத்தி அழகுடன் கூறுவது உயர்வு நவிற்சி அணி ஆகும். ஒரு பொருளின் இயல்பை மிகைப்படுத்தி அழகோட சொல்றது தான் வந்து என்னது உயர்வு நவிற்சி அணி ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து இதுக்கு வந்து எக்ஸாம்பிள் பாருங்க. குளிர் நீரில் குளித்தால் கூதல் அடிக்கும் என்று, வெந்நீரில் குளித்தால் மேலே கருக்கும் என்று, ஆகாச கங்கை அனல் உரைக்கும் என்று, பாதாள கங்கையாய் பாடி அழைத்தார் உன் தாத்தா அப்படின்னு சொல்லியிருக்கு. இது வந்து ரொம்ப எக்ஸ்பிளைன் பண்ணி அதை ரொம்ப மிகைப்படுத்தி அதையும் கொஞ்சம் அழகுற சொல்லியிருக்காங்க. இதுதான் வந்து என்னது உயர்வு நவிற்சி அணி. இது வந்து என்னன்னா இப்படி வந்து ஒரு தாய் வந்து தாலாட்டு பாடுற மாதிரி இது ஒரு பாடல் இருக்கு. இதுதான் என்னது உயர்வு, அதான் உயர்த்தி கூறுது, மிகைப்படுத்தி கூறுது. இதுதான் என்னது உயர்வு நவிற்சி அணி. ஸோ இந்த ரெண்டு அணி தான். இந்த ரெண்டு அணியையும் நல்லா இந்த எக்ஸாம்பிளோட படிச்சுக்கோங்க. இதில் என்ன கேட்க வாய்ப்பு இருக்குன்னா இந்த பாடலை கொடுத்து இது என்ன அணி அப்படின்னு கேட்டாங்கன்னா நமக்கு சொல்ல தெரியும். தோட்டத்தில் மேல் வெள்ளை பசு இந்த பாடல் வந்து என்ன அணி அப்படின்னு கேட்டாங்கன்னா இதில் என்ன அணி வந்து பயின்று வருது அப்படின்னு கேட்டால் இயல்பு நவிற்சி அணி அப்படின்னு சொல்ல தெரியணும். அடுத்து குளிர்நீரில் கூ குளித்தால் கூதல் அடிக்கும் இந்த செய்யுளையும் இந்த பாடலை கொடுத்து இதில் என்ன அணி நவிண்டு வருது, பயின்று வருதுன்னு சொன்னால் உயர்வு நவிற்சி அணி அப்படின்ட்டு உங்களுக்கு சொல்ல தெரியணும். ஸோ இதெல்லாம் எக்ஸாம்பிளோட படிச்சுக்கோங்க. அந்த பா ஒரு பாட்டு இருந்ததுன்னா அதுக்கு அணி அப்படின்ட்டு என்ன அணின்னு எதெல்லாம் புக்கில் கொடுத்தா அதை அப்படியே படிச்சுக்கோங்க. இந்த அணி இது என்ன அணி, இந்த செய்யுள் வரிகளை கொடுத்து இது என்ன அணி அப்படின்னு கேட்குறதுக்கு கொஸ்டினில் நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ இதெல்லாம் நல்லா படிச்சுக்கோங்க. இந்த இப்போ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.